உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு பாத்தீங்கன்னா அக்டோபர் மாத பலன்கள். உங்களை எல்லாரையும் இந்த நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம அந்த அக்டோபர் மாத பலன்கள்ல முதல்ல கிரகங்களின் கோச்சார அடைவுகள். கோச்சாரம் அப்படின்னு சொன்னாலே அந்த பிரசன்ட் பிளானட்டோட பொசிஷன் தான். நம்ம பிறந்தப்போ என்ன போ பிளானட்ஸ் பொசிஷன்ல இருந்ததோ இப்போ இருக்கக்கூடிய பொசிஷனை வச்சு நம்ம அந்த ஜாதக முறையை கணிச்சு சொல்றதுதான். இந்த கோச்சார அடைவுகள் அப்படின்னு சொல்லும் போது மிதுன ராசியில குரு பகவான் இருக்கிறாரு, சிம்ம ராசியில சுக்கிரன் கேது இருக்கிறாரு, கன்னி ராசியில சூரியனும் புதனும், அடுத்து துலாம் ராசியில செவ்வாய் பகவான், கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில் சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த பிரசன்ட் பிளானட்டோட பொசிஷன். அடுத்து இந்த மாதத்துல ஏதாவது கிரகங்களின் பெயர்ச்சிகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துல மாத கிரகங்கள் கண்டிப்பாக பெயர்ச்சியாகின்றன. புதன் பகவான் முதல்ல அந்த கன்னி ராசியிலிருந்து மூன்றாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் தேதி அந்த உச்சத்திலிருந்து கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இவரே இன்னொரு வாட்டியும் பெயர்ச்சி ஆகிறார் இந்த புதன் பகவான். இருபத்தி ஐந்தாம் தேதி அக்டோபர் மாதத்துல இந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து சுக்கிரன் ஆகப்பட்டவர் சிம்ம ராசியில இருக்கிறார். இவர் எட்டாம் ஒன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அந்த கன்னி ராசியில சுக்கிரன் நீசம் அடைகிறார். நீசம் அடையும் போது அந்த என்னதான் பெயர்ச்சி ஆனாலும் சில விஷயங்கள் சில தடைகளையும் தேவையில்லாத ஒரு முயற்சிகள்ல தோல்விகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். அதிகப்படியான ஆசைகள் அப்படின்றது இந்த சுக்கிரனுடைய நீச பெயர்ச்சியினால ஏற்படக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். அடுத்து பதினெட்டாம் தேதி சூரியன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு நீச்சம் அடைய போறார். ஒரு ஆஹ் கிரகங்களின் தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் கிரகமான அந்த சூரியனாகப்பட்டவர் இந்த காலகட்டத்துல துலாம் ராசியில ஐப்பசி மாதத்துல நீச்சம் அடைகிறார். இந்த காலகட்டம் தான் நம்ம தீபாவளி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பண்டிகையை நம்ம கொண்டாடுறோம். ஏன் தீபாவளி கொண்டாடுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியனே மறையும் போது சூரியனே நீச்சமாகிறார். அதனால நம்ம அதை பட்டாசு வெடித்து தன்னுடைய ஒளியை, நம்மளுடைய பிரபஞ்சத்தின் ஒளியை அதிகமாக்குறோம். அதனாலதான் அந்த ஒளியா ஒளி பண்டிகையாக கொண்டாடப்படுகின்ற அந்த தீபாவளி இந்த ஐப்பசி மாதத்துல வருது. அடுத்து இந்த மாதத்தின் இறுதியில அந்த செவ்வாய் இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் தன்னுடைய சொந்த வீடான அந்த விருச்சிக ராசிக்கு துலாம் ராசியிலிருந்து பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள். இதனால ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்களை பத்தி இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம்.
கும்பராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதம் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல எட்டாம் இடத்துல அந்த சுக்கிரன் நீச்சமாக போறாரு. உங்களுடைய ஏழாம் இடத்துல அந்த கேது பகவான், அடுத்து ஒன்பதாம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய் இந்த மாதிரியான கிரகங்கள் இருக்கு. இதுல புதனும் செவ்வாயும் நல்ல பலமா இருக்கு. சூரியன் தான் நீச்சமாகி இருக்கிறாரு. செவ்வாயாகப்பட்டவர் மாதத்தின் இறுதியில உங்களுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் உங்களுடைய தேவைகள் அதிகப்படியாக நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். நிறைய மன வருத்தங்கள் இருக்கு, நிறைய மன குழப்பங்கள் இருக்கு, எந்த வேலையை செய்தாலும் தடைகள் அதிகமாக இருக்கு அப்படின்லாம் இருக்கு. ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த அக்டோபர் மாதத்துல உங்களுடைய சின்ன சின்ன தேவைகள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். யாருக்காவது வேலையே இல்லை, ஒரு ஆறு மாசம் ஆச்சு வேலையை விட்டுட்டு, எனக்கு வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த அக்டோபர் ஐந்தாம் தேதிக்கு மேல கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கும். அக்டோபர் அஞ்சுல இருந்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க வேற இடத்திற்கு மாற்றம் செய்வதற்கோ, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலையை மாற்றி அமைப்பதற்கோ உண்டான ஒரு அமைப்புகள்ன்றது சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய உயர் அதிகாரிகள்னால ஏதாவது தொந்தரவுகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல அதனுடைய அமைப்புகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உயர் அதிகாரிகள்னால இருந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே மறைஞ்சு போயிடும். அதனால ஒரு பெரிய பாதிப்புகள்லாம் வராது. எங்கடா அவங்க நம்மளை வேலையை விட்டு தூக்கிடுவாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் அதுல இருந்தெல்லாம் ஒரு பயம் அப்படின்றது நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய ராசியின் மீதே அந்த ராகு பயணிக்கிறதுனால எந்த விதமான ஒரு முடிவும் எடுக்க முடியாமல் சில குழப்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மகர ரா கும்ப ராசி என்பர்கள் அந்த குழப்பங்கள்ல இருந்து சில நிவர்த்திகள் உங்களுக்கு கிடைச்சாலும் திரும்ப திரும்ப ஏதோ ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துட்டு இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கா இருக்கும். அது வந்து இந்த ராகு இருக்கிற வரைக்கும் சில தொந்தரவுகள் உங்களுக்கு அப்படித்தான் இருக்கும். அதனால நீங்க அதை பத்தி ரொம்ப ஒரி பண்ணிக்க வேண்டாம். இந்த கும்பராசி என்பர்கள் கும்பராசி என்பர்களுக்கு மருத்துவ வியாதிகள், அதாவது ஏதாவது ஒரு திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோ அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு மேடம். அதனால ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வியாதி தொந்தரவுகள் இருக்கு. பட் நீங்க நினைக்கிற அளவுக்கு பெரிய அளவுக்கு வியாதி இருக்காது, வந்து மறையக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இந்த அஹ் கும்ப ராசி என்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் வைரல் ஃபீவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஒரு விதமான ஒரு அஹ் ஃபீவர் எல்லாம் வந்துட்டு போறதுக்கு உண்டான ஒரு அமைப்பா இருக்கும். அதாவது திடீர் திடீர்னு இந்த டைஃபாய்டு, அப்புறம் பாத்தீங்கன்னா மஞ்ச காமாலை இந்த மாதிரி எல்லாம் வருது பாத்தீங்களா, அது மாதிரி எல்லாம் ஏதாவது ஒரு வைரல் ஃபீவர் ஒரு பத்து நாள் நீங்க ஆபீஸ்க்கு லீவ் போடக்கூடிய ஒரு சூழ்நிலை, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு வாரம் உங்களுடைய சொந்த வேலைகளையே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரியாகலாம் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனால எந்த இடத்துக்கு போனாலும் ரொம்ப கவனமாக இருங்க. நிறைய ஒரு ஆஹ் ப்ரிவென்ஷன் அப்படின்றத எடுத்துக்கோங்க. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் தற்காப்புகள் எடுக்கும் போது உங்களுடைய ஆஹ் கவனத்தோட இருக்கிறது நல்லது. யார் என்ன சொன்னாலும் சில விஷயங்களை நீங்க இன்டேக் பண்ணிக்க கூடாது. அவங்க ஏதாவது ஒரு மருந்து சொல்றாங்க, உங்களுக்கு சின்னதா ஒரு சளியே பிடிக்குது, அந்த யாராவது ஒருத்தர் உங்களுக்கு இதை நீ அதை கரைச்சு குடி, இதை தடவு அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க அதெல்லாம் ரொம்ப கவனமா செய்யணும். ஏன்னா எந்த நேரத்துல எந்த பாதிப்புகள் இந்த அக்டோபர் மாதம் இந்த உடல் ரீதியாக வரும் அப்படின்றத சொல்ல முடியாது. அதனால அதுலலாம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு மிக கவனமோட இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கு. ஏன்னா சுக்கிரனும் எட்டாம் இடத்துல நீச்சமாகிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சூரியனும் நீச்சமாகிறாரு. ஏழாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் இடத்துல நீச்சமாகும் போது இந்த மாதிரியான அந்த கம்யூனிகேஷன் ப்ராப்ளம், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யாராவது ஏதாவது சொல்லுவாங்க, அது உங்களுக்கு வேற விதமாக புரிஞ்சுட்டு நீங்க அதை தவறாக செய்யறது. அடுத்து பாத்தீங்கன்னா மனைவி கணவர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு தவறான ஒரு புரிதல்கள், இதெல்லாமே இந்த அக்டோபர் மாதம் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வைரல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொன்னோம்னா ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட வர்றது, இதெல்லாம் வந்து எளிய முறையில தொத்தி கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அக்டோபர் மாதம் இந்த அஹ் கும்பராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். அதனால எல்லார்கிட்டையும் ரொம்ப ஒரு கவசத்தோட இருங்க. யார்கிட்ட போனாலும் ஒரு பத்தடி டிஸ்டன்ஸ்ல போங்க. யாருக்கிட்ட ஒரு கோல்டு அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலுமே அவங்க கிட்ட போய் பேசுறதையே ஸ்டாப் பண்ணிடுங்க. நான் அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்ப எதுவுமே உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் சால்வ் ஆக போறது கிடையாது இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு. ஏன்னா ஏழரை சனி ஒரு பக்கம் ரெடியா காத்துட்டு இருக்குது. இப்பதான் வக்ரமாக இருக்கிறாரு. இன்னும் ஒரு மாசத்துல உங்களுக்கு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவாரு. அடுத்து ராகு உங்களுடைய ராசியின் மேல போறதுனால இப்போதைக்கு சின்ன சின்ன தேவைகள் தான் நிறைவேறுமே ஒழிய நீங்களா ஏதாவது ஒரு பிரச்சனைகளை நீங்க இழுத்து விடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால யார்கிட்ட போனாலும் ரொம்ப பாதுகாப்போட போங்க, பாதுகாப்போட வரங்க வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய வேலை வாய்ப்புல நிறைய மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய உங்களுக்கு ஒரு போஸ்ட் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா உங்க போஸ்ட்டை டீக்ரேட் ஆக்குறதுக்கோ இல்ல உங்களுடைய போஸ்டுக்கு வேற அசிஸ்டன்ட் போஸ்ட் கொடுக்கறதுக்கோ இந்த மாதிரியாக உங்களை உங்களுடைய தன்மானத்தை சீண்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு நடக்கும். ஏன் நம்ம நல்லா வேலை செய்யலையா, நம்மளுக்கு அசிஸ்டண்டா ஏன் போடுறாங்க, ஒரு உளவு பாக்குறதுக்கு கூட அந்த நபரை நீ அவங்க தீர்மானிக்கலாம். அந்த மாதிரியாகலாம் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரியான பாதிப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். வேலையில ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் உங்களுடைய பர்சனல் விஷயங்களை சொல்லாதீங்க. அதனால மூன்றாவது நபர்கள் மூலமாக சில தேவையில்லாத பர்சனல் இஷ்யூஸ் அப்படின்றது கண்டிப்பா வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு வரன்கள் இந்த மாதம் நல்ல துரிதமாக அமையறதுக்கு உண்டான ஒரு மாதமாக இருக்கும். வெளிநாட்டு வரன் இருக்கு அப்படின்னாலே உங்களை உங்களை தேடி வரன் வருவதற்குண்டான ஒரு நேரம். உங்களுக்கு இதுவரைக்கும் தடையாக இருந்த வரன்கள்லாம் பாத்தீங்கன்னா இனிமேற்கொண்டு நல்ல ஒரு அமைப்புகளாக மாறுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இப்ப பிக்ஸ் பண்ணக்கூடிய வரன் ஒரு மூன்று மாதத்திலயோ இல்ல ஒரு மாதத்திலயோ ஒரு ஜரூரா உங்களுக்கு அந்த திருமண ஏற்பாடுகள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இப்ப நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே கோச்சார நிலவரப்படி மட்டும்தான் பலன்களை சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல நல்ல தசாபுத்திகள் இருக்கு அப்படின்னா நான்காம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துல இருந்து அடுத்து பத்தாம் இடத்துல இருந்து எல்லாம் தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னா உங்களுடைய லைஃப்ல அப்படியே ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி இந்த அக்டோபர் மாதம் இருக்கும். நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். அதுல நம்ம சொன்ன சில விஷயங்களெல்லாம் நீங்க ரொம்ப கவனமா எடுத்து செயல்பட்டீங்க அப்படின்னா மிகவும் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.